உலக தமிழருக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு செங்கல்ல நிற்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் வளமையாக சொல்கிறான், சிறப்பாக செய்யுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் தம்பி. தம்பி பேர் என்ன?
සිංහල එකයි.
කොයිද?
සිංහල මහව.
සිංහල මාව කොහෙන්ද මාව ඉන්න ඉන්නේ බස් එක.
බස් එක ආවා.
මල්ලි කොහොමද? නම මොකද මං?
පියනන්ද.
පියන්. ආ හරි. தம்பி என்ன பஸ் வருமா வராதா? ஆ என்ன வருமா வராதா? என்னடா என்ன கிளாஸ் போயிட்டு வரேன்? உங்களோட பேர் என்ன? ஆ பேர் என்ன?
பிரகான்.
பிரகான். என்ன கிளாஸ் போயிட்டு வரீர்கள்? தமிழ் பாடம். என்ன ஏ லெவல்? எந்த ஸ்கூல் படிக்கிறீர்கள்? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? இல்லை படிக்க. அங்கேருந்து கிளாஸுக்கு வரதா? ஒவ்வொரு நாளும் வரதா? என்ன விளக்கம்? ஒவ்வொரு நாள். எத்தனை மணிக்கு கிளாஸ் இங்கே?
காலையில் 8:30 மணி.
8:30 மணி. அப்போ எத்தனை மணிக்கு அங்கே பஸ் இருக்கு? எத்தனை மணிக்கு சேர்ப்பீங்க?
இல்லை, பஸ் இருக்கு.
என்ன டைம் பஸ் இருக்கா? அப்போ என்ன மாதம் கொடுப்பன வாசம் இதுகள் கிளாஸுக்கு இதுகள்
இல்லை.
ஒவ்வொரு நாள் எவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு பாடத்துக்கு?
70 ரூபா, 80 ரூபா.
70 ரூபா 80 ரூபா அப்படி மாறி மாறி வரும். எத்தனை பாடத்துக்கு ஓடிய?
ரெண்டு பாடம்.
ரெண்டு படத்துக்கு அங்கேருந்து வாரி இல்லை? Right, okay, one the best. ஆ எங்கே உங்களோட கூட்டாளியை காணல? என்ன கூட்டாளி இங்கே வாங்க. கூட்டாளி என்ன ஒளியிற? ஆ அதானே கூட்டாளி என்ன ஒளியிற ரெண்டு விளங்கல நான் கண்டா. ஆ கூட்டாளி இங்கே வாங்கல. உண்டா ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறீர்கள்.
அண்ணன் இந்த மட்டக்களப்பு இதால நம்ம போகிறோம், இதால நம்ம பஸ்ஸில் போகலாம் அண்ணன், இல்லாட்டி நடந்து போகிற அண்ணன்?
இதால போகிறோம். ஓ, பஸ்லேயும் போகலாம், நடந்து போகலாம்.
நடந்து போகலாம் அண்ணன்.
ஓ,
நடந்து போனால் எவ்வளோ நேரம் செல்லும்? ரெண்டு
போகும்.
இன்றைக்கு வேலை தொழில் போகலையா?
இல்லை, போகல. நான் இங்கே போயிட்டு வரேன், சந்தி வழி போயிட்டு வரேன்.
ஏ சந்தி வழி போயிட்டு வரீங்களா? நான் நேற்று போனேன், கடைக்கு போனேன். நேற்று போனேன்னா கேட்டு நான் ஆள் வரல, இன்றைக்கு லீவ் வேண்டாங்க.
என்ன போனோட நான் பின்னூர்ல
வெளியில போகிறீங்க சரி, எந்த நாடு போனீங்க?
போயிட்டு திரும்பி வந்தேன். கட்டாரு போனேன், ஏற்று ஏமாந்து போனாங்க.
கட்டார போனால் ஏமாத்தி விட்டாங்களா?
ஓ, 6 லட்சம் கட்டினேன்.
எவ்வளோ கட்டு நீங்க? 6 லட்சமா? இறைவா.
வேலை இப்போ ஓடி திட்டேன், திருப்பி அனுப்புறேன்னு சொல்லி அம்மா
திரும்ப அனுப்ப சொல்லிக்காரு. 6 ஏஜென்ட் காத்தாங்குடியா?
காத்தாங்குடியில தான்
திரும்ப அனுப்ப சொல்லிக்காரு.
என்னன்னு தெரியல, பார்ப்போம். என்ன 5 நாள் தான் இல்லை,
எத்தனை மாசம் அங்கே போயிருந்த நீங்க? 5 நாளா? ஆண்டவனே, 6 லட்சம் ரூபா காசு. சரி, 5 நாளைக்குள்ள.
5 நாள் அங்கே தெரிஞ்ச நான் நம்ம டவுனில் தான் அதை டிக்கெட் போட்டு அனுப்புனேன்.
ஆ, இவர் அனுப்புனது இன்னொரு ஆள் டிக்கெட் போட்டு அனுப்புனது உங்களை இங்கே
ஓ, 68,000 ரூபா
68,000 ரூபா. இறைவா.
கஷ்டம் தான். என்ன இது, திருப்பி அனுப்புறேன், நான் அனுப்புவான் அனுப்ப மாட்டானான்றது தெரியா, பார்ப்போம். எம்பசியில் போய் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஆ
போட்டு கடிதம் தந்திருக்காங்க, பொலிசி காத்தாங்குடி பொலிசி கொடுக்குது.
ஆ
அப்போ அவன் சொன்னான், லெட்டர் ஒன்று தந்திருக்கான். அந்த லெட்டர் கிளியரில் காட்டு கொண்டு போனான். 3 மாதம் வெளியே வர சொல்லிக்காங்க.
சரி, என்ன பாருங்க செல்வம், வரையா செல்வம், பாருங்க செல்வம், படம் எடுத்துட்டு வாங்க.
எங்க போகணும்? என்னையும் பிடிச்சி போட்டு கடவுளே, எனக்கு தான் கூட.
ஓ, உங்களை பிடிச்ச உங்களை தான் தலைப்பு செய்தியா போட போறோம். உங்களை தான் கூட லைக் வர உண்மைதான். என்ன அப்படி சவரம் கால் நடந்தது? என்ன சவரம்?
காலைல ஒரு கட்டணம் வந்து
கட்டணம் இந்த விரல் எடுத்துட்டாங்களா? ஐயோ, சுவர் இருக்கா? ஐயோ, இது எப்ப நடந்தது?
2 மாசம்
2 மாசமா? சுகர் கணக்கே இருக்குது, குறைஞ்சிட்டா?
இப்போ குறைஞ்சி
சாப்பாடுல கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கண்ணே.
சாப்பாடு இப்போ சரியான
ஓ, சாப்பாடுல கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. உங்களோட பேர் என்ன சவரம்?
சும்மா
சுமன். ஸ்டாண்ட் கூட இதா இல்லாட்டி எவ்வளோ மாட்டை வர்றீங்க?
12 வருஷம்.
12 வருஷமா வர்றீங்களா என்ன? இந்த வருத்தம் எவ்வளோ வருது உங்களுக்கு?
3 வருஷம்
3 வருஷம் இருந்தது என்ன? அவர் சரியான முறையில் இந்த கிளினிக் எல்லாம் போகல போல தெரியுது, அப்படித்தானே?
கிளினிக் போனேன். இது வந்து என்ன நடந்ததுன்னா, இந்த காயம் இந்த இது வந்து அப்படியே விரைச்ச மாதிரி.
ஆ,
அது என்ன வந்த என்ன நடந்தாலும் தெரியாது.
ஐயோ, அப்படியா? இப்போ நம்ம இப்போ அதில் தட்டுனா கூட அந்த நோவு விளங்காது.
இல்லை, இங்க இதுல விளங்கும், இதுல விளங்காது. உங்களுக்கு இஞ்சால விளங்காது.
ஐயோ, இந்த கட்டு போட்டிருக்க அவ்வளோ ஒன்றும் விளங்காது.
சரி சார், பார்த்துக்கணும் நான் பார்த்துக்கணும்ண்ணா. ஆறம்மா என்ன தொழிலோட ஹையர் உடைக்கல உடைக்கதா? இப்போ நான் வந்தேன் நீங்கள். சரியாப்பா சரியாப்பா. லை ஞாயிற்றுக்கிழமை வேண்டபடியாக கொஞ்சம் சனங்கள் கொஞ்சம் விட மாட்டாங்க. என்னய்யா என்னய்யா என் பார்க்க என்ன சொல்லுது, வெத்தில என்ன சொல்லுது, ஆட்கள் என்ன சொல்கிறாங்க? கொஞ்சம் கலவரமாக இருக்குது ஆட்கள். என்னையா ஆட்கள் விலைவாசியா என்ன சொல்லு?
எல்லாம் கஷ்டமா தான் நாட்டுல.
அப்படியா?
கடு
என்ன மாதிரி வெத்தில வாக்கள் எப்படி போகுது?
10 ரூபாய்க்கு அதான் சாமான் பிரியம் தான் உங்களுக்கு என்ன இது அவங்களும்.
அவனுக்கு என்ன
என்னதான் செய்கிறேன்?
ஆண்டவனே, என்ன மாதிரி இந்த வெத்தில ஒரு பொடி எவ்வளோ போகுது?
100 ரூபா 100 ரூபா.
100 ரூபா போகுது. என்ன சின்ன வெத்தில ஒரு பொடி 100 ரூபா. பார்க்கல என்ன மாதிரி?
பச்சை பார்த்தா விலை தானே.
அப்படி என்ன வெத்தில எல்லாம் ஒரே சைஸ் தானா இல்லை 100 ரூபா தானே பொடி?
இல்லை இல்லை, 250 ரூபாயில இருந்து இன்னும் அப்படி பல பல விலைக்கு இருக்கு.
எல்லாம் விலைதானே ஐயா நம்ம நாடு.
அதான் முஸ்பா வந்தவர் முஸ்பாத்தியா ஒரு வெத்தில வாங்கன்னு போட்டு போடலாம் உங்களை. என்ன
ஓ போடலாம், ரெடியா போடலாம்.
ஒரு எல்லாம் வந்து ஓடி தான்
போடுங்க போடுங்க, வெத்தலை போடுங்க, வெத்தலை அவ்வளோ மணி.
ஆண்டவனே, இங்க பாடுறாம எவ்வளவு பேர் பார்க்க போறாங்க இப்படி சொல்லி போட்டாரு.
அதை அப்படி கட் பண்ணி விட்டுங்க.
அதுதானே பாருங்களேன்.
முஸ்பாச்சான்
ஆறு முஸ்பாத்தி காய்ச்சா மா முஸ்பாத்தி முஸ்பாத்திலாம் ஒன்றும் செய்யல.
முஸ்பாத்தி வியாபாரம் பண்ணல.
ஆ என்ன தலையில ஆகி வச்சு நிக்கிறேன் நம்ம? அங்கே பாருங்க தலையில ஆகி வச்சு நிக்காவும்.
இந்த வீடியோ
ஆ வீடியோ பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லாம் இந்த வெத்தில எல்லாம் ஒரே இப்போ ஒரே விலை தாங்க. இப்போ 100 ரூபாய் 150 ரூபாயா? கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் கூட என்ன எவ்வளோ பொடி போகுது?
இந்த ஒரு 220, பெரிய ஒரு 250.
ஆ 250 சைஸில் பொறுத்து இருக்கேன். சரி ஓகே. என்ன ரெண்டு பேரும் கவலையா யோசிச்சுட்டு இருக்கு? என்ன விளக்கம்? ஆ ரெண்டு பேரும் கவலையா இருக்கு, என்ன விளக்கம்? ஞாயிற்றுக்கிழமை வேற
ஒரு கவலையும் இல்லை.
என்ன என்னய்யா ஞாயிற்றுக்கிழமை வேற என்ன பாடு இன்றைக்கு? முப்பாதி இஸ்வாதி ஒன்றும் இல்லையா? சொல்லுங்க வாங்க.
அவர் இப்போ டிக்கெட் இப்போ லட்சாதிபதியாக கோடீஸ்வரன் ஆக்கப்புறம் தெரியா நம்மளையே எத்தனை லட்சம். தம்பி வணக்கம். என்ன டிஎல் என்னம்மா டிக்கெட்டா? ரைட், இந்த வச்சிருக்கிறாரு, பட்டு வச்சிருக்காரு. அவ்வளோ காசு தான். லட்சமா கோடியாப்பா? என்ன மாதிரி போகுது?
இல்ல எல்லாம் எல்லாம் லட்சம் கோடி.
என்ன டிக்கெட்டில் மாஜன் என்ன போகுது? சூப்பர் என்ன போகுது? சூப்பர் போர்டு என்ன மாதிரி போகுது? எத்தனை கோடியில் நிற்குது இப்போ எல்லாம்? கூடிய அமௌண்ட் இப்போ எவ்வளோ? என்ன டிக்கெட் போகுது?
கப்புருக்கு 56 கோடி.
56 கோடியா? பாருங்க, ஆளை விடுங்க, ஆளை விடுங்க. என்ன விடத்தை இருக்கிற? இங்கே வாங்க, இங்கே வாங்க. எங்கே இருக்கிற? எங்கே வந்த விடத்தை?
என்ன சலூன்?
எங்கே சலூனுக்கு வந்தீங்களா?
சலூன் கடை.
சலூனுக்கு வந்திருக்கிறாரு. எங்கே கடை முடியா? இது திறந்தேன், இப்போ திறந்துக்கிறாரு. வேணே உங்களோட பேர் என்ன?
ஓ,
இடத்துல வந்தீங்க?
இது எம்பிகே வீதி 2, மாணிக்க பிள்ளையார் ரோடு,
உங்களோட பேர் சொல்லல. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
8ஆம் ஆண்டு, விவேகானந்தா வித்தியாலயம்.
எட்டாம் ஆண்டு படிக்க. வேணாந்த படிக்க, வேணாந்த ஸ்கூலில் படிக்க.
13 வயசு. 3.
13 வயசு. இனி இதுக்கு மேலே ஒன்றும் கேட்காதீங்கன்ற மாதிரி சொல்றாரு அவர். சரி, ஓகே, தரணி எடுத்து போங்களா? தனியாக வந்த அப்பாவோட வந்த.
அப்பா.
ரைட்டா, ஓகே ஓகே. ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக இன்றைக்கு பசார் கொஞ்சம் சோப்பத்தான் இருக்குது. இல்லை, நீங்கள் பாருங்க, நீங்கள் பாட்டோட ஒரு இதோண்டு போய் கொண்டிருக்கோம். கடை சோப்பத்தான் கிடக்குது. நீ ஞாயிற்றுக்கிழமைன்றபடியா. தம்பி என்ன தனிமையில் இனிமே காண்ற? தனிமையில் இனிமே காண்ற என்ன தம்பியோட பேர் என்ன?
என் பேர் சஹீர் தான்.
தவிர என்ன வேலையை வந்தீங்க? அப்படி
வேலை சில்லறை கடையில்.
இங்கே கடையில் வேலை.
ஓ,
எவ்வளோ நான் வேலை செய்கிறீங்க?
வேலை 6 வருஷம்.
நல்ல வருஷம் வேலை செய்யல. இங்கே செங்கலடி தானே? இல்லாட்டி செங்கலடி தான். எத்தனை இது ஸ்கூலில் இடையில படிக்கிறீங்களா? ஓயில் வரையும் படிக்கியா?
ஓயில் மடிச்சு
ஓய், ரைட், ஓகே. என்ன ரிசல்ட் என்ன நடத்தி?
மறந்து வீட்டாங்க கிடக்கு. ஓ, சம்பளம்.
எத்தனாம் ஆண்டு பேச்சு நீ?
ஆ, 2006.
எத்தனாம் ஆண்டு? 2020 2006?
ஓ.
இல்லை, நான் பிறந்த டேட்டை கேட்கல.
ஆ,
நீர் எவ்வளோ எத்தனை ஆண்டு எழுது நீர்?
ஓலை இல்லை, ஓயில் தான் இருக்கும். ஓயில் மட்டும் இல்லை.
அதான் சாரி, எத்தனை ஆண்டு எழுது நீர்?
ஓ,
ஓய்,
இப்போ கிட்ட இல்லை நாங்கள்.
2022
சார் 23.
23. போன வருஷம், முந்தின வருஷம். ரைட், ஓகே ஓகே.
ம் ம்.
ஒரு சரி, ஓகே தம்பி. பாருங்க, அன்றைக்கு பஸ்ஸார் இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் காஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அப்படியே கொஞ்சம் இதாக கிடக்கு.
ஓ, கூட்டியோ ஞாயிற்றுக்கிழமை கூட்டி.
என்ன பார்க்குறேன்.
கடுமையான ஒரு நிலப்பாடத்தான் இருக்குது. ஒரு பக்கத்தாலே சரியான நிலப்பாடு இல்லை, எல்லாம் அப்படியே கழுவுப்பட்ட மாதிரி. இன்னும் கடையெல்லாம் மூடி இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. ரைட். அப்போ அதனால தான் கூட இருக்காங்க. எல்லா கடையும் திறந்துருக்கா வளமையில்.
இது இன்னும் துறப்புல செய்யல நினைக்கிறேன். இப்பதான் கொடுத்துருக்கேன்.
இப்போ
பிறகு இனிட்டு அவங்க லெண்டர்ல எடுப்பாங்க.
ஆ ஆ அதுதானே. ரைட் ரைட்,
எடுத்து அதுதான் செய்வாங்க. கொடுத்துருக்காங்க. அவர்கள் பேர் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டான்.
இனித்தான் திறப்பாங்க.
இனி தான் ஓப்பன் பண்ணுவோம்.
அதெல்லாம் மூடி இருக்கு. ஏன்டா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சித்திரை கடை மட்டும் திறந்துருக்கு. உள்ளுக்குள்ள மார்க்கெட்.
மார்க்கெட் தான் இல்லையா? மார்க்கெட்டு போகும்.
ஓ, அது இதுக்குள்ள போகணும்.
ரைட், ஓகே ஓகே ஓகே, சரி.
அதுக்குள்ள.
வணக்கம் ஐயா. என்னய்யா சாமான் எடுத்து போறீங்களா? மீனா மரக்கறியா?
மரக்கறி மரக்கறி மரக்கறி.
என்ன மரக்கறி எடுத்துட்டு போறீங்க?
வெங்காயமும் கொத்திக்காய் உருளைக்கிழங்கு.
வெங்காயம். வெங்காயம் என்ன மாதிரி போகுது கிலோ? கொச்சிக்காய் என்ன மாதிரி போகுது கிலோ?
கொச்சிக்காய் 1000 ரூபாய் கிலோ.
கொச்சிக்காய் கிலோ 1000. வெங்காயம்
வெங்காயம் 200.
200 ரூபா கிலோ. 200 ரூபா. எப்படி கொச்சிக்காய் என்ன திறமான கொச்சிக்காவா?
பரவாயில்ல.
நல்லா பரவாயில்ல. சரியா அக்கா, சரி ஐயா. செங்கலடி சந்தை கடும் தான். என்ன மாதிரி கொச்சிக்காய் என்ன மாதிரி போகுது தலைவர்?
கால் கிலோ 350.
கால் கிலோ 350 ரூபா போகுது. நல்ல கொச்சிக்காய், என்ன பிரச்சனை கொச்சிக்காய்?
150.
எப்படியா காக்கா வணக்கம். எப்படி சாமான் விலையில என்ன சொல்லுது?
என்ன இந்த காலம் சாமான் விலை, அந்த சாமான் விலை இங்கக்குள்ள நாம உங்க நாட்டுல நிலைமை வாழ்றேன் எல்லாம் விலையாதான் இருக்கு. எந்த ஜனாதிபதி வந்தாலும் விலைதான். வேற என்ன செய்கிறோம்?
அதான் இந்த
ஓ, கூடுதல் ஒழிச்சு குறையுது இல்லை. எல்லா சாமானும் விலையாதான் இருக்கு. என்னம்மா நாம வாழ்றேன். இந்த இது பப்படம் போல.
நெத்தலிக்காய் உடனே எவ்வளோ ஐயா போகுது? கிலோ 800. நம்மட இந்த இது 600 ரூபா கிலோ. சோத்துக்கார். என்ன பரவாயில்ல போறீங்க? என்ன கடுமையா வாதம் பிரதிவாதம் போய் கொண்டிருக்கு. அம்மா வணக்கம். அம்மா அக்காஜி வணக்கம்.
300, 400, 600, 600, 700, 900, 1050 ரூபா.
கோழியா?
என்ன பாஸ் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பாஸ் இன்றைக்கு வியாபாரம் ஆட்களை காணல, என்ன விளக்கம்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சனம் கொஞ்சம் வரத்து குறை இருக்குது. இந்த ஹாஃப் டே தானே, அதான் கொஞ்சம் கொஞ்சம் வரத்து குறை இருக்குது. பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் குறை தான்.
எப்போ இப்போ எந்த நாளையில் கூடுதலாக வருவாங்க?
திங்கக்கிழமை வரும், வியாழக்கிழமை வரும், வெள்ளிக்கிழமை வரும். இப்போ கொஞ்சம் மரக்கறி விலை குறையாத மரக்கறி விலை குறைய விலை குறைய கொச்சிக்காய் மட்டும் 1200 போகுது.
மரக்கறிலாம் விலை குறைஞ்சிட்டு கொச்சிக்காய் மட்டும் 1200 போகுது.
200 போகுது.
மற்ற லீட்ஸ் இங்கிலீஷ் மரக்கறி எல்லாம் நல்லா குறைஞ்சிட்டு.
இங்கிலீஷ் மரக்கெல்லாம் தக்காளி 200 கிலோ, பீட் 200 கிலோ, கோவா 200 கிலோ, போஞ்சி 300 கிலோ.
கொஞ்சம் கிலோ ஒரு கிலோ 300 ரூபா.
ஒரு கிலோ 300 ரூபா. 300. உருளைக்கிழங்கு 200 ரூபா, வெங்காயம் 200 ரூபா.
கோவா என்ன மாதிரி?
கோவா கிலோ 200 ரூபா.
கோவா கிலோ 200 ரூபா. அங்கே பீட் கிலோ 200.
பீட்ரூட் கிலோ 200 ரூபா.
தக்காளி 200 கிலோ.
தக்காளி 200, உருளைக்கிழங்கு 200, தேசிக்காய் 100 ஒரு கிலோ.
தேசிக்காய் கிலோ 100 ரூபாயா?
ஒரு கிலோ 100.
புற வேண்டாம். ஊருக்கா என்ன?
ஊருக்காய்.
எங்க ரெண்டு பேரும் எங்க இங்கே வாங்களேன். எங்க ஓடுறீங்க? அம்மா வணக்கம். அம்மா பைத்தங்காய் எவ்வளோமா போகுது கிலோ? எவ்வளோம்மா போகுது பைத்தங்காய்? கிலோ 300 ரூபா. இந்த ரெண்டும் ஒரே இதாக நம்ம ஒரே விலை நம்ம
கருவேப்பிலை இல்லை,
இதே சரியான சோப்பாரு சனம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆழ்ந்தபடியால் கடும் ரோடாக மக்கள் இல்லை. கடமைக்கு ஒரு 5-6 பேர் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கு. அம்மா என்னம்மா மையம் இருக்கலாங்க? எவ்வளோ அம்மா கிலோ எவ்வளோ போகுது?
120 50 சில்லறையில வியாபாரத்துக்கு
100 100 ரூபா 120 அப்படி கூட பல மாதிரி கொடுத்து கொண்டு இருக்கீங்க. அம்மா அம்மா பேர் என்ன? எவ்வளோ நம்ம தெரியும் தொழில்? அம்மாவோட பேர் என்ன?
இந்த பேர்
அல்லியா? எவ்வளோ வச்சிருக்கீங்க? எத்தனை வருஷம் வச்சிருக்கீங்க வியாபாரம்? மார்க்கெட் வியாபாரம் 20 வருஷமா? இன்றைக்கு கொஞ்சம் சோப்பா கிடக்கு, ஆக்களோட வரத்து எல்லாமே இல்லை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன
ஞாயிற்றுக்கிழமையில வாகனம் என்ன வந்து
கொஞ்சம் நேரம் தானே இருந்துட்டு போ. சரியா சரி சரியா சந்தோஷமா. என்னவா சொல்லுது? கத்தரிக்காய் எல்லாம்
எடுங்க.
எவ்வளோ போகுது கிலோ? இப்போ கிலோ 300 ரூபா போகுது.
கிலோ 300 ரூபா.
நல்லா குறைஞ்சிட்டு என்ன?
ஓ, புரிஞ்சுட்டு 700 ரூபா 800 ரூபா இருந்தது, இப்போ 300 ரூபா கிலோ.
இல்லாட்டி 700 ரூபா வரையும் இருந்தாங்க. என்ன போன கிழமை 700 ரூபா 300 ரூபாயே நல்லா குறைஞ்சி.
நல்லா குறைஞ்சிட்டு
ஓ போன கிழமை 700 ரூபாய்க்கு எடுத்தேன் நான் கிலோ.
இப்போ விலை குறையுது, 300 ரூபா தான் கிலோ குறைஞ்சிட்டு.
என்ன சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன கடுமை ஆறாயிரம் அம்மா வெத்திலையா? ஆ ஆ ஆ. அம்மா அம்மா வணக்கம் அம்மா. அம்மாவோட பேர் என்ன?
மாரிமுத்து.
மாரிமுத்து. ஆ,
மாரிமுத்து.
மாரிமுத்துவா? அது உங்க கணவர் வேற இருக்கணும். உங்களோட
மாரிமுத்து. மாரிமுத்து அல்ல, முத்து.
முத்து. ஆ ரைட். அம்மா எவ்வளோ வச்சேரியில இருந்து வியாபாரம்?
கிழங்கு கிலோ 150.
கிலோ 150. அம்மா எவ்வளோ எத்தனை வருஷமா அந்த தொழிற்கு ஏரியா?
நாங்கள் 92ஆம் ஆண்டு இருந்து.
பழைய ஆட்கள் தான்.
92.
92 சரிங்க ஒன்று இருக்கிறேன்.
கலவரம் முடிஞ்சது.
கலவரத்தை அப்படியே வந்து எப்படி தொழிற்பாளர் என்ன சொல்லுது?
தொழில் வந்து மிச்சம் சோப்பா தான் போகுது.
பாப்பா தான் போகுது என்ன? இந்த பாருங்க ஆட்களை காண.
சோப்பா தான் போகுது.
எப்படி பஸ் இரப்பிலாக்கா எவ்வளோ போகுது? உண்டு 150? இரப்பிலாக்கா 150. ஊருக்காயா இல்லாட்டி என்ன பாடு கடையா யோசிக்கிறீங்க?
ஆமா, வேண்டாம் வேண்டாம்.
சாமான் வேண்டாம் தந்தீங்களா? வேண்டுதீங்களா?
கொண்டிருக்கேன்.
ஆ சரி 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 சரி. ஹலோ வணக்கம். வணக்கம். பேரை சொல்லுங்களேன், உங்களோட பேர் என்ன? என்னடாப்பா முழுசு பயமா கிடக்குது.
பேரை சொல்லு தம்பி.
ஆ உங்க பேரை சொல்லுங்க.
சொல்லண்ணா பேரை.
சொல்ல மாட்டீங்களா?
வெள்ளப்பட வழியா தம்பி. ஆ போடுங்க. கணேசன் பேர்.
நான் கோவம் உங்களோட போங்க. பிள்ளை கத்தி ஒன்று உள்ள. வணக்கம். என்ன துணியா வரமா? என்ன கடும் விலையா? ஆ சாதாரண இல்லை, கடும் விலையா? இல்லை நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க. நாங்கள் முடியா இது பண்ணோம். நீங்கள் பாருங்க பாருங்க என்ன அதான் நீங்கள் ஒரு கலசி சிலைக்கு பாருங்க.
பாருங்க இப்படி கடைசியா.
அது கொஞ்சம் மலிவாக தான் கொடுக்குறவர், வளமையாக அப்படி தான் செய்கிறவர். பாருங்க பார்த்துடுங்க. என்ன கடுமையாக யோசிக்கிற ரெண்டு பேரும். டேய் பெருசாக க்ரௌட்டில் என்ன
நம்ம போடுற
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை என்ன?
அறிக்கை கொடுத்து அப்ப நம்ம வடிவா கலசா நிக்கணுமே.
அதானே கலசான இல்லைங்க. இப்போ வியாபாரத்தையும் பார்க்கணும்.
இங்க வாரு. அதுதானே.
எங்கடா உடனே காணல? ஆ ஆகுவதில் காணலையே பசாரி. அப்போ உங்களுக்கு இந்த நம்பரு ஃபோன் நீங்கள் ஃபோன் பண்ணி கொடுத்தா இப்போ நீங்கள் ஹொட்டா கொண்டே கொடுப்பீங்களா?
ஓ
கிலோவில் கொடுப்பீங்க?
கிலோ 3000.
கிலோ 3000. தனி இறைச்சா முள்ளோடையா?
சும்மா முள்ளோட.
முள்ளோட. அப்போ தனி இறைச்சா எவ்வளோ கொடுப்பீங்க?
தனி இறைச்சி 3800.
3200.
நாங்கள் எக்ஸ்ட்ரா வாடி அங்கே பட்டியலில் இருந்து கொண்டு
ஆர்டர்லாம் இப்படி ஃபோன் பண்ணால் கொடுப்பீங்க?
முழு ஆடும் கொடுப்போம்.
ஆ, முள்ளோட கொடுப்பீங்க. அதை எப்படி கொடுப்பீங்க?
அது கிலோ 1600 ரூபா கிலோ.
1600 கொடுப்பீங்க. ஆ, எப்படி வியாபாரம் எப்படி போகுது?
நான் சரியா சவுக்கு மக்கள்கிட்ட காசு இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில 10 15 ஆடு போடுறோம், இன்றைக்கு 3 ஆடு 6 ஆடு.
எல்லாம் இருக்குமா தங்கடக்கேனே?
எப்படி
எல்லாம் கஷ்டமாக தான் கிடக்கேனே?
இல்லாட்டி இந்த அளவுல முடியும். நாங்கள் 10 கிலோ இல்லை 20 200 கிலோ வந்தாலும் ஆடு இறைச்சி கொடுப்போம். ஏன் மீடியா?
இப்போ முதலே மாதிரி ஓட்டர் போகுதா?
ஓ கல்யாண ஆர்டருக்குலாம் நம்மள்ட்ட தான்.
ஆ, கல்யாணம் ஓர்டர். ஆ ஆ ஆ ஆ என்ன வாரம் கோழி வியாபாரியா காணல, ஆளை காணல, வர கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி.
டவுன் பார்ட்டியெல்லாம் எங்கள்கிட்ட தான்.
என்ன வாடு பாய், எப்படி சொல்லி பாடலாம் போகுது? நம்மளா போய் கொண்டிருக்கேனே.
ஏன் மீடியா
சண்டை
என்ன இது?
இறால் கனவா கீரி இங்கால கும்பலாவா?
கும்புடா.
என்ன மாதிரி போகுது? கிலோ எவ்வளோ போகுது?
கிலோ இப்போ கும்பலா கீரி எல்லாம் வந்து கீரி 1200 ரூபா, கும்பலா 1000 ரூபா, சிறுக்கு 800 ரூபா அப்படி விற்கும்.
ஆ ஆ இறாலில் என்ன மாதிரி போகுது?
இறால் வந்து 1200 ரூபா கிலோ.
கிலோ 1200 ரூபா.
கனவா 1200 ரூபா.
கனவா கிலோ 1200 ரூபா.
200.
ஒரு கனவாவா இல்லாட்டி இல்லை ஊர் கனவாவா?
புதுக்கணும் புதுக்கணும். ஓ, இங்கே இங்கே இன்னும் கூட.
புண்ணா கூட. Right, okay.
சரியாதானே?
என்னடா அவரு கேட்டதை நான் சொன்னேன், நான் கேட்காம கூடாது.
அது கேட்டா சொல்றான்.
வணக்கம் பாசு.
வணக்கம்.
பாசுல பேர் என்ன பாசு?
சொல்லுங்க நீங்க.
பாசுல பேர் என்ன?
நம்மள பேர் கண்ணன்.
கண்ணன். பாசு, நண்டு என்ன மாதிரி போகுது?
ரெண்டு கிலோ 800 ரூபா.
கிலோ 800 ரூபா. மற்றது அங்கே நெத்தலி இந்த மாதிரி பாசு?
நெத்தலி அரை கிலோ 400 ரூபா.
அரை கிலோ 400 ரூபா. காலையில் என்ன இவ்வளோ? அதே விலை தானே?
4 கிலோ 1000 ரூபா, 1200 ரூபா, 1300.
சைஸில் பொறுத்து இருக்கு.
சைஸ் இடம்.
Right, okay. எங்க மீன் பெண்ண வர காணல?
அந்த அதிகாரி.
இன்னைக்கு இந்த கடைக்கு இறால் நண்டு. நண்டு என்ன மாதிரி வாசி?
ரெண்டு அரை கிலோ, கிலோ 1000.
கிலோ 1000.
அது ரெண்டு.
ஆத்து நண்டு.
கனவாரி 700 ரூபா கிலோ.
ஒரு கிலோ 800 ரூபா.
கிலோ 800 ரூபா.
கிலோ.
ஆ.
கிலோ 800.
பழைய இதெல்லாம் என்ன மாதிரி?
இதெல்லாம் பழைய.
எவ்வளோ கிலோ?
அது மலையா மலையா.
ஓ.
கிலோ 700. இந்த கீழே இந்த அரை கிலோ.
அரைக்குலோ இறால். பாறைக்குட்டி. பாறைக்குட்டிலாம் எவ்வளோ போகுது இப்போ?
அது பாருங்க, அரை அரை கிலோ, கிலோ 1000.
மஞ்சள் பாறை. கிலோ 1000. சரி வாஸ், ஓகே.
அவர்கிட்ட கேளுங்க அண்ணாவே, அவர்கிட்ட கேளுங்க.